இப்போ நம்ம எம்பி எலெக்ஷன் வரைக்கும் இன்னும் 4 நாள் தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி மக்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா நோட்டா. இப்போ நோட்டா அப்படின்னா என்னன்னு நிறைய பேருக்கு விழிப்புணர்வு இல்லாம இருக்கு. மக்கள்கிட்டயே நம்ம போய் நோட்டா அப்படின்னா என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்ப வந்து நோட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு ஓட்டு போடும்போது, அப்படின்னா என்னன்னு தெரியுங்களா?
தெரியும்க்கா. இப்போ வந்து இப்போ எலெக்ஷனில் ஒரு 4 பேர் நிற்கிறாங்கன்னா அது கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும் நோட்டான்னு, யாருக்கும் பிடிக்காதவங்களுக்கு போடுற மாதிரி. அது போட்டால் ஜனாதிபதி ஆட்சியாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க.
அப்படின்னா என்னன்னு தெரியும்?
தெரியாது.
நாங்கள் போட போகிறோம் நோட்டாக்கு தான் நாங்கள் போட போகிறோம் ஓட்டு. ஏன்னா எந்த இதுவுமே எங்களுக்கு பிடிக்கல, எந்த கட்சியுமே இப்போ சரியில்லை வர வர. அதனால நோட்டாக்கு தான் நாங்கள் போட போகிறோம். நான் நேற்றே அதான் முடிவு பண்ணிட்டு இருக்கேன், நோட்டாக்கு தான் போடணும் அப்படின்னு தான் முடிவு பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படி ஒரு விஷயத்தை பற்றி கவனிக்கலை, இவ்வளோ வரைக்கும் தெரியல.
அதாவது ஓட்டு போட எனக்கு விருப்பம் இல்ல, சம்திங் எனக்கு இங்க செய்யறவங்க ஆட்சி செய்யறவங்க எனக்கு பிடிக்கலன்னா அதுல போடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பேசிக் அதுதான். அது
சப்போஸ் இங்க வந்து எந்த ஆட்சியுமே இல்லாம நோட்டாலதான் ஹையஸ்ட் வந்து ஓட்டு வந்திருக்கு அப்படின்னா அதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அது ஐடியா தெரியல, அது எனக்கு ஐடியா தெரியல. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் ஏதாவது பேசிக் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாவே போதும்னு தோணுது. அதாவது இதை செய்யறோம் அதை செய்யறோம்னு ஓட்டு கேட்கறாங்க, இதை செஞ்சிருக்கோம் இதனால இவ்வளவு வந்திருக்காங்க இவ்வளவு படம் அணிஞ்சிருக்காங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்டா கூட பரவாயில்லன்னு தோணும். பேஸ் அதுதான். ஏன்னா யாருமே அது மாதிரி பண்றது இல்ல. இதை நாங்க செய்யறோம் அதை நாங்க செய்யறோம்னு சொல்றாங்க. இன்னொரு கட்சி வந்தா என்ன சொல்றாங்க, அதை அவங்க செய்யல இதை செய்யல அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. யாரு மக்களுக்கு செய்யறாங்கிறது தெரியறது இல்ல. அதனாலே அதுக்கு மோஸ்ட்லி நோட்டாவே போட்டுடலாம் தான் எல்லாருக்குமே தோணும். ஏன்னா இப்போ என்ன பொறுத்தவரையும் நோட்டா ஓகேன்னு தான் தோணும்.
ஓகேக்கா, thank you.
நோட்டாங்கிறது வந்து அதாவது செல்லாதது. அது அதாவது எப்படி சொல்றதுன்னா ஓட்டு போட விருப்பம் இல்லை, அதை வந்து நோட்டான்னு நம்ம சொல்லுவாங்க. அது செல்லாத ஓட்டுன்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்றதுன்னா அவங்க ஜனநாயக கடமை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஓட்டை வந்து போகிறதுக்கு நம்ம வழி ஏற்படுத்தணும். கவர்மெண்ட் வந்து அதை ஏற்படுத்தணும் நோட்டாங்கிறத. அன்டில் சரியானபடி ஆவரேஜான ரிசல்ட் வரலைன்னா மறுபடியும் பை எலெக்ஷன் வைப்பாங்க. நோட்டா ஃபுல்லாகவே மெஜாரிட்டியாக அது நோட்டாவே வந்ததுன்னா பை எலெக்ஷன் வைப்பாங்க.
இப்போ நோட்டா அப்படின்னா என்னன்னா?
நோட்டுன்னா இல்லைன்னா தான் அர்த்தம். நோட்டுன்னா யாருக்கு இல்லைன்னு தான் அர்த்தம். அது யாருக்கு?
சப்போஸ் நோட்டா ஜெயிச்சது அப்படின்னா அது என்ன நடக்கும்?
நோட்டை ஜெயிக்க வாய்ப்பே இல்லைக்கா. எப்படி நோட்டா போட முடியும்?
நோட்டா தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். நோட்டான்றது யாருக்கும் இல்லாமல் பொதுவாக போடுற ஒரு ஓட்டு தான் நோட்டா. அது அரசாங்கத்தின் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சரியா என்னன்னு தெரியல. 49 தான் நோட்டா ஓட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆப்ஷன் பற்றி எங்க யாருமே பிடிக்கல அப்படின்னா அந்த மாதிரி எதுவும் பண்ண வேண்டாம். சிறந்த வேட்பாளர் கட்டாயம் இருப்பாங்க, அது உங்களுக்கு தெரியும். அவங்களை பற்றி அவங்களுக்கு போடுங்க. அதுக்காக நோட்டா வந்து வேஸ்ட் பண்ணாதங்க.
இல்ல, பொதுவா வந்து எந்த அரசியல் கட்சிக்கும் ஓட்டு போடாத விருப்பம் இல்லாதவங்க அவசியம் ஓட்டு போடுறதுக்காக வரணுங்கிறதுக்காக அந்த நோட்டாவை கொண்டு வந்திருக்காங்க. அதனால வந்து நோட்டோவுக்கு ஓட்டு போடுறதுனால எந்த யூஸும் கிடையாது. அதாவது ஒண்ணு இவர்களுக்கு ஓட்டு போடணும், இல்லைன்னா மற்றவர்களுக்கு ஓட்டு போடணும். யாராவது ஒருவருக்கு ஓட்டு போடுவதன் மூலமாகத்தான் நம்ம ஜனநாயகத்தை வந்து உத்தரவாதப்படுத்த முடியும். ஆனா நோட்டோவுக்கு ஓட்டு போடுறதுங்கிறது இன்னைக்கு ஒரு வீண் வேலையா தான் இருக்கு. நோட்டோ வந்து எந்த விதமான ஒரு பெரிய அளவுல ஒரு இதுவும் பிம்பத்தை உருவாக்க போறது கிடையாது. அந்த ஆப்ஷனையே எடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். ஆனா தேர்தல் கமிஷன் எதுக்காக வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, ஓட்டு போடுறதுக்கு நிறைய பேர் வரதில்லை, எந்த கட்சிக்கும் ஓட்டு போடுறதுக்கு விருப்பம் இல்லாதனால வரதில்லை. அதனால இதுக்காக வந்து அவங்க ஓட்டு போடணுங்கிறதுக்காக வச்சிருக்கிறாங்க. அது வந்து தேர்தல் கமிஷன் வந்து இதுல மறுபரிசீலனை செய்யணுங்கிறது எங்களுடைய இது.
இப்போ வந்து ஒரு 5 கேண்டிடேட்ஸ் இருக்காங்க. அந்த கேண்டிடேட்ஸ் மேல வந்து நோட்டா ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்படி நடந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க?
அப்ப நோட்டோ தான் வின் பண்ணதா வந்து தேர்தல் கமிஷன் அறிவிக்குமாங்கிறது சந்தேகமா தான் இருக்கு. ஆனா அது மாதிரியான எந்த தொகுதியிலையும் இது வரைக்கும் நடக்கல. நடந்துச்சுன்னா இது சம்பந்தமா தேர்தல் கமிஷன் தான் முடிவு எடுக்கணும்.
இப்ப நோட்டா பத்தி நிறைய மக்கள் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க சில பேர் என்ன தெரியுமா சொன்னாங்க, பை எலெக்ஷன் இல்ல மிலிட்ரி வந்து ஆட்சி பண்ணுவாங்க, பிரசிடென்ட் வந்து ஆட்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் சொன்னாங்க. பட் அது கிடையவே கிடையாது. உண்மை என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 5 கேண்டிடேட்ஸ் நிக்கிறாங்க அப்படின்னா அந்த 5 கேண்டிடேட்ஸ்க்கு மேல நோட்டா ஓட்டு வாங்குச்சு அப்படின்னா அவங்க வந்து செகண்டா யார் இருக்காங்களோ அவங்க தான் வந்து வின்னரா வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து நோட்டா போடுறது வந்து யூஸ்ஃபுல்லா யூஸ்ஃபுல் இல்லையா அப்படின்னு நீங்களே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து ஓட்டு போடுங்க, வேண்டாம்னு சொல்ல. நோட்டாக்கு இல்லாம யாரு உங்க கேண்டிடேட்ஸ்ல நிறைய சிறந்தவங்க யாராவது இருப்பாங்க, கண்டிப்பா அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. Thank you.